ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா A T M மிஷின்லேருந்து எப்படி காசு எடுக்க போகிறது தான், சரிங்களா? இப்போ நம்ம வீடியோ போடுவோம். ஃபஸ்ட்டு கார்டு உள்ளே இன்செக்ட் பண்ணிட்டு எரியும். உங்கள் என்ன லாங்குவேஜ் வேணுமோ போட்டுக்கோங்க. பணம் எடுத்தல் தொடரவும் போட்டுக்கோங்க. சேமிப்பு கணக்கு, உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ போட்டுக்கோங்க. உறுதி செய்தல், உங்களோட பாஸ்வேர்ட் போட்டுக்கோங்க. யார்கிட்டயும் காமிக்கக்கூடாது. காமிச்சிட்டிங்கன்னா எனக்கு ஒன்றும் இல்லை, கமெண்டில் என்ன திட்டாதீங்க. இங்கே கீழே சத் அங்கே லைட் எரியும், நீங்கள் எடுத்துடணும். கீழே சத்தம் கேட்கும், கையை உள்ளே விட்டுறாதீங்க, அறுத்துற போதும். அதுக்கப்புறம் காசு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.